அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். அல்லாஹ் உமக்கு துன்பத்தை ஏற்படுத்திவிட்டால் அவனை தவிர அதை நீக்குபவன் யாருமில்லை. அவன் உமக்கு நன்மையை ஏற்படுத்திவிட்டால் அவன் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றலுடையவன். திருக்குர்ஆன் அல் அன்ஆம் 6வது அத்தியாயம் 17வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நமக்கு ஏற்படக்கூடிய நன்மையாக இருந்தாலும் அல்லது தீமையாக இருந்தாலும் அது அல்லாஹுவின் வல்லமையை கொண்டு ஏற்படுகிறதே தவிர நாம் விரும்பியதெல்லாம் நமக்கு ஏற்படுவதில்லை. எனவே நமக்கு சிரமம் ஏற்பட்டால் அதிலிருந்து மீள்வதற்கு அல்லாஹுவிடம் உதவி தேட வேண்டும். அதே போன்று நமக்கு நன்மை ஏற்பட்டால் அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக அல்லாஹுவை புகழ வேண்டும். இதுதான் இஸ்லாத்தின் போதனை. வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.